அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு நல்ல அருமையான பதிவு தான். அதாவது சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தனுர் வீட்டு நவாம்சத்துக்கு உண்டானது. அப்போ தனுர் வீட்டு நவாம்சத்துக்கு உண்டானது அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்கள் எப்பயுமே தியாக மனப்பான்மையோடு இருக்கணும். தியாக மனப்பான்மையோடு இருக்கணும். இவர்கள் பொருளாதாரத்தை, இவர்களுடைய பிறப்புடைய கர்மாவை நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய நவாம்சங்கள் எங்கே இருக்கிறது? தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த நாலு தான் இருக்குது. அப்போ தனுசு என்பது காலபுருஷனுடைய 9ஆம் இடம், மகரம் என்பது காலபுருஷனுடைய 10ஆம் இடம், கும்பம் என்பது காலபுருஷனுடைய 11ஆம் இடம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மீனம் என்பது காலபுருஷனுடைய 12ஆம். அப்போ 9, 10, 11, 12 இப்படி இந்த ரேஷியோவில் தான் இது இருக்குது. இதோடைய நவாம்சங்களை பாருங்கள். யார் யார் வீட்டில் இருப்பாங்க? குரு வீட்டில் இருப்பாங்க, சனி வீட்டில் இருப்பாங்க. ரெண்டு குரு வீடு, ரெண்டு சனி வீடு. குரு என்பவர் எப்படி இருக்கணும்? குரு என்பவர் எப்படி பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கணும். சனி என்பவர் எப்படி இருக்கணும்? தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி என்ன சொன்னான்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு டாம்பிகத்தை இந்த மூணு நட்சத்திரத்திற்காரர்களும் கண்டிப்பாக பெற முடியாது. உங்களுடைய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கலாம், புதனுடைய நட்சத்திரமாக இருக்கலாம், ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் பெரிய டாம்பிக வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடாது. அடியெடுத்து வச்சாங்கன்னா என்ன சொன்னான்னா புதன் என்பவன் யார்? காலபுருஷனுடைய 6ஆம் இடம். அப்போ காலபுருஷனோட 6ஆம் இடம் என்ன சொன்னான்னா கடனாளி ஆக்கி விட்டுரும். இல்லைன்னா தொழிலில் இதில் என்ன சொன்னான்னா உடல் ரீதியான பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ராகு. ராகு என்பது கொடுத்து கெடுப்பவன் தான். சூரியன் என்று சொன்னால் அடுத்தவர்களை அரவணைத்து சொல்கின்றது தான் சூரியன். சூரியன் என்பவன் அடுத்தவர்களை அரவணைத்து செல்லணும். அதில் அதிகாரம் பண்ணுவதற்கு வந்து என்ன சொன்னான்னா இவர்களுக்கு விதி இல்லை. அதை அரவணைத்தல், அரசன் என்று சொல்பவன் அரச மக்களை அரவணைத்து செல்கின்ற மாதிரி தான் இவர்களுடைய நிலை இருக்கணும். அதற்கு இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இவங்க என்ன செய்யணும், இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்ளணும். ஏன்னா இவர்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வராது. ஒரு சொந்த பந்தத்தில் வந்து பத்திரிக்கை வச்சுருக்காங்க, சொந்த பந்தத்தில் பத்திரிக்கை வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து என்ன போய் வந்து கண்டிப்பாக நிற்கணும். ஏன்னா இவங்க நிற்க மாட்டாங்க. அவர்களுடைய கர்மாவை வந்து தொலைப்பதற்கு சுப நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். பிறருடைய மருத்துவ செலவுக்கு இந்த 3 நட்சத்திரங்களில் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிறருடைய மருத்துவ செலவுக்கு வந்து பிறருக்கு உதவி செய்யணும். மருத்துவம் சார்ந்த உதவி. ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்கார், உங்களுக்கு வேண்டியவர், போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு 2000 1000 கையில் கொடுத்துட்டு வரணும். அப்போ அந்த ஆத்மா என்று சொல்லக்கூடியது உங்களை வந்து இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு 1000 ரூபா செலவு கொடுத்துட்டு போகிறாரு, நமக்கு இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது எவ்வளோ இது வந்து உபயோகமாக இருக்கும். வசதி படுத்தவர்கள் உங்களுடைய தகுதிக்கு தக்கன செய்ய, ஏன்னா நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னார். யார் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் பிறருக்கு உபயோகமாக இருங்கள். குருவும் சனியும் அப்படித்தான் இருப்பாங்க. அம்சத்தில் போய் நீங்கள் பாருங்கள், உங்களுடைய நவாம்சத்தை போய் பாருங்கள். உங்கள் நவாம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை 1ஆம் பாதத்தில் போய் பிறந்தாலும் 2ஆம் பாதத்தில் எல்லாம் இந்த இதுக்குள்ளே தான் சனியும் குருவுக்குள்ளேயே மாட்டிக்கிடுவீங்க. அப்போ நீங்கள் உபகாரியாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி உபகாரியாக இருந்தால் நீங்கள் இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா உங்கள் குடும்பம் யோகமாக இருக்கும். உங்கள் குடும்பம் கண்டிப்பாக யோகமாக இருக்கும். இதற்கு 100% உத்தரவாதம் தரலாம். சுப நிகழ்ச்சிகளில் நின்று வந்து என்ன பரிமாறுவது. அந்த சுப நிகழ்ச்சி வந்தவர்களுக்கு என்ன சொன்னாங்க வழிகாட்டுவது. இரவு வந்து என்ன சொன்னாங்க, ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம், இன்னொரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க, நைட்டு வந்து ஒருத்தர் ஸ்டே பண்ண வந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு வந்து என்ன அந்த வீட்டுக்காரர்களிடம் வந்து ஒரு லாட்ஜி போட்டு கொடுக்குறதுலேருந்து ஒரு இங்கே குளிக்கிறதுக்கு என்ன வசதி இருக்குது, டீ கடை எங்கே வசதி இருக்குது என்னங்கிறத ஃபுல்லாக இந்த வழிகாட்டுகின்ற தன்மை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். இது உங்களுடைய பிறப்பினுடைய கர்மா.
இதை நீங்கள் செய்யாமல் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் சுயநலவாதியாக இருக்கக்கூடாது. யாரோ ஒருவருக்கு மாதம் ஒரு முறை நம்மால் முடிந்த நல்ல உதவியை வந்து என்ன சொன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கு நல்ல உதவியை செய்யணும். இதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுடைய வளர்ச்சி வந்து என்ன சொன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களை வந்து இந்த ஆதிபத்தியம் உடையது வந்து என்ன சொல்கிறான்னா, எப்போ வந்து இந்த குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்ல, குரு ஆதிபத்தியம், இந்த நவாம்சங்கள் பூரா குருவும் சனியோடைய ஆதிபத்தியம் அப்படிங்கிறதுனால வந்து தாழ்வு மனப்பான்மை இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு குரு போய் வந்து என்ன சொன்னான்னா வாயார எதையுமே வந்து என்ன சொன்னான்னா அவருக்கு இருக்கிற சங்கடங்களை சொல்ல மாட்டார். நீங்கள் சொல்லாமல் செய்யணும். இது எல்லா குரு ஆதிபத்தியமுடைய அத்தனை பேருக்குள்ள ஒரு பெரிய தருத்திரம். அவர்களுக்கு இருக்கிற தர்ம சங்கடமான நிலைமைகளை உங்களுக்கு சொல்ல மாட்டார்கள். ஆனால் நீங்கள் போய் அந்த ஆளுகளை போய் மொய் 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 மொய்ன்னு முக்கிறது. இப்போ இந்த நவாம்சங்க பூரா வந்து என்ன சொன்னானே, இந்த சனியோடைய நவாம்சமும் குருவுடைய நவாம்சம், குருவுக்கு ஒரு தேவை இருக்குது. உங்கள்கிட்ட எப்படி வந்து வாயார கேட்பாங்க? சரி, வேலைக்காரன், சனி வேலைக்காரன் தானே, அவனுக்கு வந்து என்ன சொன்ன, அவனுடைய தேவைகளை அவன் அப்படித்தான் இருப்பான். நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ஆதிபத்தியம் ஃபுல்லாகவே தர்ம சங்கடமான நிலைமையில் இருப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய ஆள் இருக்காது. அதற்கு வந்து இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்போ இந்த பிறருக்கு உதவி செஞ்சு செஞ்சு செய்வது என்பது நம்ம தகுதிக்கு தக்கது தான். அதுக்காக அள்ளி கொண்டு போய் என்ன சொல்கிறான்னு போடணும்லாம் நான் சொல்லலை. பிறருக்கு உதவி செய்து உங்களுடைய நட்சத்திரம் வலிமை பெற்று. ஒரு சனி ஆதிபத்தியம் உடையவர், சனி ஆதிபத்தியம் உடையவர் அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா, இன்று வரை ஒரு வேலைக்காரருடைய தேவைகளை நாம் என்னைக்காவது கேட்டு நிறைவேற்றியிருக்கிறோமா? செஞ்சிருக்க மாட்டோம். அதே சமயத்தில் ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவர், அவர்கிட்ட போய் வந்து நம்ம கஷ்டத்தை சொல்லுவோம். நான் வறுமையில் இருக்கோம்னு சொல்லுவேன். அப்போ அவர் என்ன கோடீஸ்வரனாக இருப்பார்? இன்னமும் இந்த மக்கள் வந்து இதே நிலைமையை நான் 25 வருஷமாக சந்திச்சிட்ருக்கேன். அவன் கஷ்டத்தை வந்து சொல்லிகிட்டே இருப்பான். நம்மளை பார்த்து வந்து சார் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் எவனுமே கேட்டதுமே கிடையாது, கேட்க மாட்டான். ஏன்னா குரு ஆதிபத்தியம் என்பது, அந்த குரு ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு வந்து விட்டது என்று சொன்னால் நம்மளுடைய கஷ்டத்தை பற்றி அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள்.
உறுதியாக சிந்திக்கவே மாட்டார்கள். இது நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, குரு ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா உங்களை பிரமாண்டமாக ஹாய், நீங்கள் தான் உலகத்தில் இல்லாத ஒரு தெய்வ சக்தி படைத்தவர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு புகழுவாங்க. ஏழை அதெல்லாம் ஓஸ்தான் தான்டா, அந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் இல்லைடா உட்காந்துருக்கான், நவாம்சத்தில் வந்து எங்கே போய் உட்காந்துருப்பான்? அந்த என்ன சொல்கிறான்னா வந்து குரு சனி நவாம்சங்களில் தான் இவங்களுடைய புழக்கமெல்லாம் இருக்குது. இந்த குரு சனி நவாம்சங்களில் போய் உட்காந்துருக்கிறதுனால என்ன கிடைச்சிரும்? வாயால் வந்து என்ன சொன்னால் வாழ்த்து கிடைச்சிட்டே இருக்கும். வாயால் வாழ்த்து கிடைச்சா வயிறு நிறையாது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த மனிதர்களுக்கு தெரியாது. எத்த பெரிய குரு ஆதிபத்தியமனும் ஒரு தர்த்திரவான், எத்த பெரிய பிரில்லியண்டான வேலைக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்ல நுணுக்கமான வேலை பார்க்கிறவனாக இருந்தாலும் சரி, அவனும் ஒரு தரத்திரவான். அறகுற ஓட்ட உடசல்களுக்கு பூரா அந்த மனிதர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா மரியாதை, மாண்பு, எக்ஸட்ரா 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 கொடுத்துட்டே இருப்பான். அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஆதிபத்தியம் உடையவர்களுடைய இந்த நட்சத்திரங்களுடைய நிலையும் இதுதான். பெரிய கல்விமானாக இருப்பார், நல்லா பிரில்லியண்டாக சொல்லிக் கொடுப்பார் வாத்தியார். அவர்கிட்ட டியூஷனுக்கு 4 பேர் கூட போக மாட்டான். ஒரு டாம்பிகமான என்ன சொன்னான்னா வந்து எதையுமே சாதிக்கக்கூடிய தன்மையில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தான். அவனை போய் ஆமாம் இவன்ட்ட இவன் போவான் அப்படிம்பான். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன்ட்ட போய் பாருங்கள், ஏமாற்றுகின்ற நபர்கள் தான் அவன்கிட்ட போய் உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் பரீட்சித்து பார்த்து எடுத்த ஒரு விஷயங்கள். அப்போ சூரியன் ராகு புதன் தியாகிகளாக நீங்கள் மாறினால் அதுக்கு என்ன செய்யணும்? சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளணும். மருத்துவ செலவுகளுக்கு மருத்துவம் சார்ந்த ஒரு செலவுகளில் வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிற நபருக்கு உதவி செய்யுங்க. அதற்கடுத்து ராமேஸ்வரம் சென்று 22 கடலில் குளிச்சுட்டு 22 தீர்த்தம் ஆடிட்டு ராமநாத சுவாமியோடைய வழிபாடை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த 3 நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் ராமேஸ்வரத்தில் உங்களுடைய பாதங்கள் பட வேண்டும். 6 மாதத்துக்கு ஒரு நாள் போங்க. ஏன்னா இந்த கர்மா உங்களுக்கு குறையும். 3 months, 3 மாதத்துக்கு ஒருக்க 108 நாளைக்கு ஒருக்க ராமேஸ்வரம் கடலுக்கு போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்றன்று, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய், சூரியனுடைய நட்சத்திரங்கள்லையோ ராகுவுடைய நட்சத்திரமோ புதனுடைய நட்சத்திரத்தில் போய் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ராமநாத கடலில் போய் நல்லா குளிங்க ஃபேமிலியோட. அந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும், அந்த கர்மாவை போக்கிவிடும். போய் குளிச்சுட்டு 22 தீர்த்தத்தை இதில் குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ்ஸை கொண்டு அந்த கடலில் போட்டுட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு 2 ஆண்டிகளுக்கோ ஏதோ வந்து என்ன சொல்லணும், 3 ஆண்டிகளுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்துட்டு நீங்களும் இலை போட்டு சாப்பிட்டு வாங்க. 100% உங்களுடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உண்மையாகவே பாவம் செய்தவர்களை, பாவத்துக்காக பிறந்தவங்க. நீங்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள், நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். Right, ready. இந்த சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ ராகுவுடைய நட்சத்திரத்திலேயோ புதனுடைய நட்சத்திரத்திலோ கிரகம் இருந்தாலும், சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும், புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும், பிறரின் சுக துக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்ள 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 கொள்ளத்தான் கர்மா குறையும். எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் 3 கிரகம் இருக்குது. ஆமாம், 3 கிரகம் இருக்குது. என்னாச்சு, என்ன பண்ணோம்? இன்று வரை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. பிறருக்காக வந்து என்ன சொன்னான்னா உதவி செய்து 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 எவனுமே இன்னைக்கு வரைக்கும் மதித்ததே கிடையாது. எவனும் மதிக்க மாட்டான். வாங்கி சாப்பிட்றவனும் மதிக்க மாட்டான். நம்மளால் வந்து வளர்ச்சி அடைந்தவர்கள் கூட வந்து என்ன சொன்னான்னா, அங்கிட்டு போய் வந்து என்ன சொன்னான்னா, நல்லா இருக்கானா இல்லையா அப்படிங்கிறது கூட வருத்தப்படவே மாட்டான். ஏன்னா நமக்குன்னு ஒரு முக்கியமான நட்சத்திரங்கள் வந்து 3 நட்சத்திரங்கள், 3 கிரகங்கள். அந்த ராகுவோடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தில் உட்காந்து, ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்தாலும் வரும். சுவாதியிலே இருக்குது, சதயத்திலே இருக்குது, திருவாரையிலே இருக்குது. நான் பிறந்த காலத்திலிருந்து பிறருக்கு பயன்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன் தவிர என்னை யாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக இருக்கிறீர்களா என்று இன்று வரை யாரும் கேட்டதுமே கிடையாது. இதை நான் அனுபவத்தில் சொல்கிறேன். யாரும் கேட்டதே கிடையாது. எத்தனை பேர் இருந்தாலும் கடைசியில் என்ன சொன்னால் நம்மளை குறை சொல்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். நான் ஒரே வரையில் முடிச்சுக்குவேன். குறை சொன்னால் சொல்லிட்டு போய் என்ன செய்யுது, பிறப்போடைய கர்மா அப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்வது? அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதுதான் விதியா? ரைட். எல்லாத்துக்கும் படைச்சவன் தான் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா நன்மை செய்யணும். அவனுடைய பாதார விந்தங்களில் சரணடைந்து விட்டு, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு இந்த டயத்தில் ஒரு நபர் வந்து அவருடைய கஷ்டத்தை சொல்லி பிரச்சனைகளை சொல்லி 3 தடவை 4 தடவை நான் சொல்லிட்டேன். மூணு தடவை ஏமாற்றிட்டார். 4வது தடவையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏமாற்றிட்டார். கடைசியில் நம்மளுடைய ஆயுதம் ஒன்றே ஒன்று தான், நம்ம வாயில் இருக்கிற வாக்கு சக்தி தான். சனியன் நடந்து விடும் என்று சொன்னால் நடந்துடும், அவ்வளோதான். இனிமே இந்த பக்கத்தில் ஜாதகத்தை கொண்டுட்டு வந்துடாத, நீ உன்னுடைய வயதுக்கு என்ன ஏமாத்துற, அப்படியே பச்சை பொய்யாக ஒரு செகண்டில் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தையும் கொடுத்துட்டு போயிட்டு, இல்லை நாளைக்கு தானே வாரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் வந்து அந்த கர்மாந்திரம் இருக்குது. அப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா, அவருடைய கர்மாவை நாம் தீர்த்து கொடுப்பதற்கு நம்ம என்ன அனாதைகளா தீர்த்து கொடுத்துட்டு என்ன சொன்னால் இந்த கர்மாவை நம்ம வாங்கிட்டு போகிறதுக்கு அது ஒரு உயிர் சார்ந்த விஷயம். இன்னொன்று என்ன சொல்லணும்னா உணவுக்குண்டான ஜீவனம் சார்ந்த விஷயம். யோசனை பண்ணி பாருங்கள், எப்படியெல்லாம் மக்கள் இருக்காங்க. அவர்கள் அதைத்தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ உன்னை பற்றி கவலைப்படுவதை விட பிறரை பற்றி கவலைப்படு, நீ நல்லா இருவ. அப்படி கவலைப்பட்டாலும் இந்த மக்கள் வந்து என்ன சொன்னால் கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா உயிர் எல்லாம் போனாலும் கடைசியில் 16 நாளையில் வந்து என்ன சொன்னான்னா அடுத்து வந்து செத்து போயிட்டாரு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு என்ன செய்ய, ரைட்டு ஓகே நம்ம வந்துட்டு கிடைச்சா. அது சாதாரணமான ஒரு சின்ன விஷயத்தை செய்ய சொல்லியிருப்போம், இப்படி பண்ணுங்க ஆள் நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லி. ஆஹா, அதெல்லாம் கேட்க முடியாது. குருவோடைய சொல்ல கேட்டுட்டு தான் நாங்கள் என்னத்துக்கு நான் நல்லா இருக்கிறதுக்காக நாங்கள் பிறந்தோம், நாசமாக போகிறதுக்கு தானே பிறந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் 90% இருக்காங்க. 10% தான் குரு ஆதிபத்தியம் ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் நம்பிக்கொண்டிருக்கிறது. 90% பேர் என்ன சொன்னா கடவுள் நேரடியாக எனக்கு அப்படியே கொடுத்து உடனே வந்து என்ன சொன்ன நான் வீட்டில் வந்து அண்டாவும் குண்டாவும் வாங்கிடுவேங்கிறவன் தான். இன்னைக்கு கோயில்களில் ஏன் கூட்டம் இருக்கிறது? 90%. ஏன்? முருகன் நிறையா கொடுத்துருவார், பத்திரகாளி அம்மன் நிறையா கொடுத்துருவாரு, அதுக்கடுத்து திருப்பதி ஏழுமலையான் நிறையா கொடுத்துருவார். உனக்கு எப்போ போய் வழிபாடு பண்ணணும், எப்போ அந்த அமைப்பு நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிடைக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. திருப்பதி ஏழுமலையானை வந்து நீங்கள் எப்போ வழிபாடு பண்ணணும், அவர் கண்ணை திறந்து பார்க்குற நேரம் எப்போ? வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை தான் அவர் நாமத்தை எடுத்து விட்டுருப்பாங்க, மக்களை பார்ப்பார். மற்ற நாள்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். அதனால தான் கண்ணை மூடி மறைச்சிருப்பான். அப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காலங்கள் என்பது உண்டு. அதனால் சூரியன் ராகு புதன் நட்சத்திரங்களில் கிரகம் இருக்க பிறரின் சுகதுக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உங்களுடைய கர்மாவை போக்கிக் கொள்ளுங்கள்.
நான் ஒரு 3 மாதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தோம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற ராமேஸ்வரம் போய் 22 தீர்த்தம் ஆடி கடலில் குளித்து நல்லா ராமநாத சுவாமியை வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய நட்சத்திரங்களும் நன்றாக செயல்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.